வந்துடுத்து வந்துடுத்து.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Home, Coimbatore, a paradise for senior citizens.
டிங்கு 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 ட்ரரரர.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Media from Freedom Conclave 2025 இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நிறுவனர் பொதுச் செயலாளர் திரு MR Jayakrishnan அவர்களை, முன்னிலை வகித்திருக்கின்ற திரு வினோத் அமர்சிங் துணை செயலாளர் அவர்களை, மூத்த பத்திரிகையாளர்கள் ஐயா திராவிடமாயை சுப்பு ஐயா அவர்களை, ஐயா திரு கோலாகல ஸ்ரீ சீனிவாஸ் அவர்களை, திரு RBU Shyamkumar அவர்களை, முன்னாள் நிர்வாக இயக்குனர் தி ஹிந்து திரு ஐயா காலச்சக்கரம் நரசிம்மன் அவர்களே, எழுத்தாளர் திரு மோகன்தாஸ் ஐயா அவர்களே, எழுத்தாளர் திரு பிரபாகரன் அவர்களே, தினமலருடைய இணை இயக்குனர் திரு ஆர் லட்சுமிபதி அவர்களே, மூத்த பத்திரிகையாளர் திருமதி சௌதாமணி அவர்களே, நன்றியுரை நிகழ்த்திருக்கின்ற அமைப்பு செயலாளர் திரு பன்னீர்செல்வம் அவர்களே, துணை செயலாளர்கள் திரு சந்திரபிரவீன் அவர்களே, மதுரை மண்டல தலைவர் திரு கார்த்திக்குமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தேசிய ஊடகவியலாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை, மாணவர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சேவாரத்ன விருது பெற்றிருக்கின்ற திரு டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஆடிட்டர் ஐயா ஜே பாலசுப்ரமணியம் அவர்களே மற்றும் ஊடக சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கம் இந்த ஒரு அருமையான கருத்தரங்கை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். கரெக்டான காலத்திற்கு ஏற்ப கருத்தரங்கம் இன்றைக்கு. எனக்கு முன்னால் பேசியிருக்கின்ற ஐயா கோலாகல சீனிவாசன் அவர்கள் எமர்ஜென்சியை பற்றி ரொம்ப தெளிவாக இங்கே பேசினார். இந்த வருடம் 50 ஆண்டுகள் ஆகியிருக்கிறது எமர்ஜென்சி முடிந்து. 50 ஆண்டு அந்த இருண்ட சூழ்நிலை, ஜனநாயகத்தினுடைய இருண்ட சூழ்நிலை. இந்த ஜனநாயகம் படுகொலையில் புதைக்கப்பட்ட அந்த தினம் உங்களுக்கு தெரியும். ஜூன் மாதம் 25ஆம் தேதி 1975 நாடே ஜெயிலாக ஆக்கப்பட்டிருந்தது. யார் வேணாலும் யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான் அன்னைக்கு நடந்து கொண்டிருந்தது. அந்த சூழ்நிலையில் அன்றைக்கு சொன்னாங்க, Media எல்லாமே கூட எப்படி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பப்ளிஷ் பண்ணாமல் வெறும் பேப்பரை கொடுத்தாங்க, துக்ளக் எப்படி வெறும் பிரிண்ட் பண்ணாமல் வெறும் இதை கொடுத்தாங்க அப்படின்றது. அதீத சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கு பேசியிருக்கிறார்கள். போன பாராளுமன்ற செஷனில் இது சம்பந்தமாக ஒரு கேள்வி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்தியாவில் சோசியல் மீடியாக்களினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, அதீத சுதந்திரத்தோடு இருக்கிறது அப்படின்ட்டு. அதற்கு மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள், நாம் எல்லாம் இணைந்து எல்லாம் ஒரு முடிவு, எல்லாருடைய ஒத்து கருத்தோட இதற்கான நடவடிக்கை தேவை இருக்கிறது என்ற தேவையையும் நாம் பாராளுமன்றத்தில் அந்த நேரத்தில் நம்மளுடைய மரியாதைக்குரிய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக நாம் பணிகளையும் தொடங்கியிருக்கின்றோம். இன்றைக்கு ஊடகத்தினுடைய சுதந்திரம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நமக்கு Freedom of expression and freedom of speech கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பது தான் லட்சுமண ரேகை எது வரலும் அப்படின்றது. அந்த லட்சுமண ரேகையும் சொன்னார். இந்தியாவினுடைய சாவரனிட்டியை, நம்மளுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பை, நம்மளுடைய தேசத்தினுடைய இராணுவத்தினரை அல்லது நம்மளுடைய ஃப்ரெண்ட்லி நேஷனை கூட பற்றின தவறாக எழுதும் பொழுது அவர்கள் மேலே நிச்சயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் சொல்லி. இதுதான் இப்போது உங்களுக்கு தெரியும், ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது. ஆப்ரேஷன் சிந்தூரில் அந்த ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது கூட நமக்கு ஒரு ஃபேக்ட் செக் யூனிட் தேவையான சூழ்நிலை இருந்தது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கண்ட்ரோல் ரூம் அரைச்சி ஒரு 400க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸை வச்சு நாம் கண்காணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தோம். கிட்டத்தட்ட 8000க்கும் மேற்பட்ட ட்விட்டர்ஸை நம்ம பிளாக் பண்ணோம். பலருக்கு வார்னிங் கொடுத்தோம். ஐயா கேட்டார், நாங்கள் எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா அப்படின்னு வார்னிங் கொடுத்தோம். சிலருக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்களுக்கு இது தவறு, நீங்கள் அதை வந்து உடனடியாக நிறுத்துங்கள் அப்படின்றத. பாருங்க, ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர் என்பது தேசம் சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது நாம் தேசத்தினுடைய இராணுவத்திற்கும் அவர் இராணுவத்தினை சார்ந்த டெக்னாலஜியை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு என்ன தெரியும்?
அது டெக்னாலஜியை பற்றி அல்லது இராணுவ தளவாடங்களை பற்றி பேச வேண்டியவர்கள் இராணுவத்தை சார்ந்தவர்கள் அதை பற்றி பேச முடியும். அப்படி இருக்கும் பொழுது நாம் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவது, அதை கண்காணிப்பதற்காக கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வாலண்டியர்ஸை வைத்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் தான் நாம் இருந்தோம். அதை பல யூடியூப் சேனல்களை கண்காணித்தோம், பலருக்கு நோட்டீஸ் கொடுத்தோம், வார்னிங் கொடுத்தோம், பிளாக் பண்ணோம். தேசத்திற்கு எதிராக செயல்பட்ட இந்த சேனல்களை, ஏன்னா தேசத்திற்கு எதிராக செயல்படுவதை எக்காரணத்தும் கொண்டு நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. ஏன்னா இந்த தேசம்தான் நமக்கு முதன்மை. இந்த தேசத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேலே நிச்சயமாக நாம் நடவடிக்கை எடுப்போம், எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம். அதே நேரத்தில் இதற்கு ஒரு தீர்வும் சொன்னார் ஐயா கோலாகல சீனிவாசன் அவர்கள். இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கிறது, இது மாநில அரசாங்கம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கிறது. அந்தந்த மாநில போலீஸ் என்பது, ஐபிசி என்பது, சட்டம் என்பது காவல்துறையின் கீழே இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டினுடைய காவல்துறை தான் எப்படி இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ரைட் விங்காரர் ஒரு போஸ்ட் ஃபேஸ்புக் போட்டார்னா திருச்சியில் இருக்கிற இல்லை நாகர்கோயிலில் இருக்கிற போலீஸ் வந்து Chennai யில் வந்து 2 மணிக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த நம்மளுடைய விக்டிம் இங்கேயே இருக்கிறாங்க. 2 மணிக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க. 2 மணிக்கு அரெஸ்ட் பண்ணி இங்கிருந்து நாகர்கோயிலுக்கோ அல்லது திருநெல்வேலிக்கோ திருச்சிராப்பள்ளிக்கோ Chennai யிலிருந்து ஏதோ பெரிய குற்றம் செய்து விட்டவர்களை போல் அவர்களை ட்ரீட் பண்ணி கொண்டு போனால் அங்கே ஜட்ஜு இதை வந்து ரிமாண்ட் பண்ண முடியாது. அது 5 மணிக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு ஜட்ஜுக்கிட்ட கூட்டு போகும்போது ஜட்ஜு ரிமாண்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு பல கேஸில் நம்மளுடைய வழக்கறிஞர்கள் வந்து செயல்பட்டு அவர்களை வந்து விடுவிச்சு. இதே நம்ம கொடுக்கின்ற கம்ப்ளைண்ட்ஸ்க்கு மேலே காவல்துறையினுடைய நடவடிக்கை என்ன இருக்கிறது? ஜீரோவாக இருக்கிறது. நம்மளுடைய சோசியல் Media டீம் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அவர்களுடைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே கிடப்பில் போட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய திரு பால் கனகராஜ் அவர்கள் நம்மளுடைய உள்துறை அமைச்சரை பற்றி அவமரியாதையை பேசின ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரும் முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு இங்கீதம் இல்லாத ஒரு ஆள், ஒரு நம்மளுடைய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சரை பற்றி ஒரு கடுமையான சொல்ல யூஸ் பண்ணுற அளவுக்கு அவருக்கு எங்கேருந்து தைரியம் வருதுன்றது தெரியல. அப்படி பேசும்பொழுது அதை பற்றின இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட் மேலே இன்றைக்கி வரல எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய செயல்பாட்டினுடைய அவல நிலை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கள், ஒரு போஸ்ட் போடுறதுக்காக நைட்டு 2 மணிக்கு கைது பண்ணி இங்கேருந்து திருநெல்வேலி கொண்டுட்டு போகிறாங்க.
ஆனால் நம்மளை பற்றி பேசுபவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட் கிடப்பில் இருக்கிறதுக்கெல்லாம் தீர்வு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி வரும் பொழுது நிச்சயமாக நாம் அதற்கெல்லாம் தீர்வாக அது தீர்வு இருக்கின்றது. இன்றைக்கி மீடியானுடைய Freedom அப்படின்ற அந்த கான்க்ளேவை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கி உலகத்தில் எல்லோருமே, நம்ம எல்லோரும், நீங்கள்லாம் ஜேர்னலிஸ்ட் படிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க. ஆனால் இன்றைக்கி சோஷியல் Media வந்த பிறகு ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி ஜேர்னலிஸ்ட், எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். ஏன்னா எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்கிறது, எல்லாரும் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். நான் கேட்டுக்கிறது எல்லாமே, நீங்கள் ஒரு கண்டென்ட்டை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அல்லது ஒரு கண்டென்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட்டினுடைய உறுதித்தன்மை, அந்த கண்டென்ட்டினுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு உண்மை. ஏதோ எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம பேசும்போது, ஓய் வாட்ஸ்அப்பில் வந்ததுப்பா, இந்த நான் உனக்கு அனுப்புகிறேன்ப்பா பாருப்பா. ஏ வாட்ஸ்அப்பில் வந்தது சரி, வாட்ஸ்அப்பில் யார் அனுப்புனா? அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பணுடைய முகாந்திரம் என்ன இருக்கிறது, அந்த செய்தியினுடைய முகாந்திரம் என்ன இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கறது இல்லை. உடனடியாக அதை ஃபார்வர்ட் பண்ணுறது. ஏன்னா எல்லார் கையிலையும் இன்றைக்கி மொபைல் இருக்கிறது, எல்லாருமே கண்டென்ட் கிரியேட்டர், எல்லாருமே சொன்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டாங்க. ஒரு பத்திரிகையில் வந்தால் அந்த பத்திரிகைக்கு வந்து ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்கிறது. அதுக்கு நீங்கள் எல்லாரும் எல்லாருமே சீனியர் ஜேர்னலிஸ்ட் இருக்கிறீங்க. இங்கே ப்ரெஸ் கவுன்சில் இருக்கிறது, அல்லது டிவி அதுக்கு ப்ரோக்ராம் கோட் இருக்கிறது. அதே போல் நியூஸஸ் வர்ற ஆப் அந்த இதுக்கு நாங்கள் அந்த ஜேர்னலிஸ்ட் கோடில் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனால் நான் நியூஸ் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா நாம் 2021 ஒரு அமெண்ட்மெண்ட்டு ஐடி ஆக்டில் கொண்டு வந்தோம். அந்த அமெண்ட்மெண்ட்டு சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டேயில் இருக்கிறது. அந்த ஸ்டே வந்து நம்மளும் போராடிக்கணும். ஏன்னா அது 2-3 துறைகள் சார்ந்து மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் ஐஎன்பியும் இணைந்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பல இது நான் உதாரணத்துக்கு நான் பேர் சொல்லாமல் சொல்கிறேன். சில டிவிகளுக்கு நாங்கள் நோட்டீஸ் அனுப்புவோம். நம்ம தமிழ்நாடு டிவிக்கு நிறைய அனுப்பியிருக்கோம். ஆனால் நாங்கள் மீடியாவில் எங்கேயும் சொல்கிறதில்ல. சிலருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம். நோட்டீஸ் அவங்களும் எப்படா நோட்டீஸ் வரும்னு தான் பார்க்குறாங்க. நோட்டீஸ் வந்த உடனே அடுத்த கை நோட்டீஸுக்கு ரிப்ளைலாம் கொடுக்கறதில்ல. நேராக எங்கே போகிறாங்க? கோர்ட்டுக்கு போகிறேன். கோர்ட்டுக்கு எங்கள் ஆஃபீஸில் மட்டுமே இந்த மாதிரி வழக்குகளே அதிகமாக இருக்கிறது. நம்ம சும்மா ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் கேட்டிருப்போம்.
இது மாதிரி பண்ணியிருக்கீங்க, அது கிளாரிஃபிகேஷன் கொடுங்கன்ட்டு உடனே ஒரு நோட்டீஸ் கொடுத்து அந்த நோட்டீஸ்க்கு ஸ்டே போர். 2 நாளைக்கு முன்னாடி நேற்றுக்கு ஒரு மிகப்பெரிய பொய்யான செய்தி, தண்ணீருக்கு கட்டணம் வாங்க போகிறாங்க விவசாயிகளுக்கு தண்ணீருக்குன்னு. எந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான செய்தி. அதையும் நம்மளுடைய ஒரு தமிழ்நாட்டில் ஒரு டிவி சேனல் ஒளிபரப்புகிறாங்க. உடனே எங்கள் பிஐபி ஆஃபீஸர் டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண பிறகு இது என்னுடைய உண்மை இல்லைன்னு சொன்ன பிறகு அவங்க அதை வந்து மறுப்பு போடுறாங்க. அண்ணன் சொன்னார், நம்ம உங்களுக்கு தெரியும் ப்ரோக்ராம் கோட்லேயும் நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு பாதிக்கப்பட்டீங்கன்னா அந்த டிவி சேனலுக்கே தான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அந்த நியூஸ் பேப்பருக்கே தான் நம்ம எழுதணும். அங்கே உங்களுக்கு 15 நாளில் உங்களுக்கு இந்த பரிகாரம் கிடைக்கலன்னா உங்கள் நியூஸ் பேப்பர்ஸ்க்கு அல்லது அந்த ஜேர்னல் ப்ராட்காஸ்டர் அசோசியேஷன் இருக்கிறாங்க, அந்த அசோசியேஷனுக்கு அப்பீல் கொடுக்கணும். அங்கேயும் நமக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா தான் இன்டர் டிபார்ட்மெண்டல் கமிட்டின்ட்டு மினிஸ்ட்ரிக்கு வரும். அங்கே பல இதுக்கு தீர்வுகள் கொடுப்போம். அங்கே வரும்பொழுது தான் நாட்டிற்கு எதிராக என்ன இருக்கிறது என்பது பார்க்கணும், அல்லது இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக, அல்லது இந்திய இராணுவத்திற்கு எதிராக, அல்லது இந்திய மேப்பை ஏதாவது தப்பாக காட்டியிருந்தாங்கன்னா, அல்லது நம்மளுடைய ஃப்ரெண்ட்லி நேஷனை பற்றி தவறாக எழுதியிருந்தால் அந்த சேனல்களை நாம் உடனடியாக ஆஃபர் பண்ணுறோம். அதிகபட்சமாக நம்ம இப்போதைக்கு நடைமுறையில் என்ன பண்ணுறோம், ஒரு வார்னிங் கொடுக்குறோம், நீங்கள் உடனடியாக மறுப்பு செய்வீங்க என்று. மறுப்பு தான் கொடுக்க முடியுது, அல்லது வார்னிங் கொடுக்குறோம், அல்லது வார்னிங் இல்லைன்னா அதிகபட்சமாக 2 நாள் 3 நாள் நீங்கள் ஒளிபரப்பு பண்ண முடியாது என்ற உத்தரவுகளை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா நம்ம நாட்டினுடைய சுதந்திரம், Freedom of speech and freedom of expression என்பதை ஒரு மிகப்பெரிய Freedom நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பதை. ஏன்னா பல பேர் சொன்னாங்க, ஒரு தப்பை திரும்ப திரும்ப சொல்லும்போது, பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும்போது மக்களே யோசிக்கிறாங்க, ஓ அதில் ஒரு வேளை இது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற. ரெண்டாவது வாட்டி, 10வது வாட்டி கேட்கும்போது ஒரு வேளை உண்மையாக இருப்போன்னு, 15வது கேட்கும் போது ஒரு இது உண்மைதான் அப்படின்னு நினச்சிட்றான். அப்போது பல உண்மைகளை பொய்யாக்கப்படுகிறது, பல பொய்களை உண்மையாக்கப்படுகிறது. இன்றைக்கு நம்மளுடைய பத்திரிகையாளர்கள் அல்லது இளைய மாணவர்கள் இருக்கிறீங்க. எத்திக்ஸை பற்றி கூட சொன்னார். டிஆர்பி ரேட்டுக்கு வரலன்னா நான் கொளுத்திக்கு சொல்லியிருந்திருப்பேன் அப்படின்னார். வேற ஒருத்தர் இருந்தால் பண்ணியிருப்பாங்கன்றாங்க. ஆனால் நான் டிஆர்பிக்காக வேலை செய்யலை, பத்திரிகையினுடைய எத்திக்ஸ்க்காக, பத்திரிகை தர்மத்திற்காக, பத்திரிகையினுடைய தொழில் தர்மத்திற்காக நான் வேலை செஞ்சேன். அப்படி பத்திரிகையினுடைய தர்மத்திற்காக நாம், பத்திரிகையினால் ஒரு பத்திரிகையாளர்களுடைய தர்மம் இருக்கிறது. ஜேர்னலிஸ்டுக்காக எப்படி வெல்ஃபேர் இருக்கிறதோ, நாம் ஜேர்னலிஸ்ட் வெல்ஃபேர் இருக்கும் பொழுது பத்திரிகையினுடைய வெல்ஃபேரையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் சகோதரர்களே, இந்த அருமையான நேரத்தில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் எனக்கு மிக மகிழ்ச்சி. ஐயா திராவிடமாய சுப்பையா அவர்கள்லாம் இங்கே பார்த்தது, இங்கே அனைத்து சகோதரர்களும் மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறோம். இந்த தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்திற்கு என்னுடைய, ஏன்னா எந்த நேரத்துலையும் கூட இங்கே பாருங்கள், நம்ம நாட்டில் தேசிய ஊடகவியலருக்கான சங்கம் கூட அவசியம் இருக்கிறது. நான் வந்து தேசியத்தை தூக்கி பிடிப்பேன், நான் வந்து இந்த நாட்டினுடைய நன்மை தூக்கி பிடிப்பேன்ற ஒரு நலச்சங்கத்திற்கு அவசியம் இருக்கின்ற காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். சகோதரர்களே, நல்ல விஷயங்களை மக்களிடத்தில் எடுத்து செல்வோம். இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுவோம். நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய கனவு 2047 நம்மளுடைய நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக, ப்ரொக்ரெசிவ் கண்ட்ரியாக உருவாவதற்கு நாம் அனைவரும் இணைந்து பாடுபடுவோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.